ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா. அன்பார்ந்த சஜ்ஜனோ நண்பர்களே, இந்த வீடியோவை தொடங்குவதற்கு முன்பு நாம் அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். கிருஷ்ணா, இன்று இந்த அமிர்தம் போன்ற வாணியை கேட்கும் ஒவ்வொரு பக்தனின் வாழ்க்கையிலும் உமது கருணை எப்போதும் இருக்கட்டும். அவனது துக்கங்கள் அனைத்தும் தீரட்டும். முரளிதரா, உனது லீலை அற்புதமானது. நீ எங்கும் நிறைந்தவன். ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் நீயே வீற்றிருக்கிறாய். நாங்கள் உனது திருவடிகளை வணங்குகிறோம். எங்கள் இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொள். கோவிந்தா, இந்த சம்சார சாகரத்தில் நாங்கள் அனைவரும் உனது கருணை இல்லாமல் ஆதரவற்றவர்களாக இருக்கிறோம். ஆம், உங்கள் இதயம் உண்மையில் கிருஷ்ண பக்தியால் நிறைந்திருந்தால், நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து மணிபொத்தானையும் அழுத்துங்கள். இதன் மூலம் எங்களின் ஒவ்வொரு புதிய பக்தி பயணத்திற்கும் நீங்கள் சாட்சியாக இருக்க முடியும். எங்களுடன் இணைவதன் மூலம் நீங்களும் இந்த ஆன்மீக குடும்பத்தில் ஒரு முக்கிய உறுப்பினராகி விடுவீர்கள். இங்கு நாம் அனைவரும் சேர்ந்து இறைவனின் மகிமையை பாடுகிறோம். சரி, இப்போது தாமதமின்றி இந்த தெய்வீக பயணத்தில் முன்னேறுவோம். யாராவது உங்கள் நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அதை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு கொடுக்காதீர்கள். ஏனென்றால் தொடர்ந்து துரோகம் செய்பவர்கள் ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். அவர்கள் உங்கள் சகிப்பு தன்மையின் எல்லையை மட்டுமே சோதிக்கிறார்கள். இந்த வலியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அத்தகையவர்களிடமிருந்து விலகியிருங்கள். உங்கள் நம்பிக்கையை அதற்கு உண்மையாக தகுதியானவர்களுக்காக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், வஞ்சகமும் ஏமாற்றமும் நிறைந்தவர்களிடமிருந்து தன்னை விலக்கிக் கொள்ளும் மனிதனின் மனம் அமைதியாக இருக்கிறது. அவனது வாழ்க்கை ஆனந்தத்தால் நிரம்புகிறது. தூய்மையான நீரில் தாமரை மலர்வது போல தூய்மையான இதயத்தில்தான் உண்மையான மகிழ்ச்சி குடிகொள்கிறது. நாம் அனைவரும் நம் வாழ்வில் சுகத்தையும் அமைதியையும் தேடுகிறோம். ஒவ்வொருவரும் தன் மனம் நிலையாக இருக்க வேண்டும், உறவுகள் இணக்கமாக இருக்க வேண்டும், எந்த கவலையும் மன அழுத்தமும் இல்லாமல் தன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் சுயநலவாதிகள் மற்றும் காரியவாதிகளால் நாம் சூழப்பட்டிருக்கும் வரை இது சாத்தியமில்லை. அத்தகையவர்கள் நம் வாழ்வில் எதிர்மறையை மட்டுமே பரப்புகிறார்கள், நம் மன அமைதியை பறிக்கிறார்கள். மேலும் ஒவ்வொரு கணமும் அவர்களின் வஞ்சகம், சூழ்ச்சி மற்றும் சதித்திட்டங்களில் சிக்கிக்கொள்ளும் ஒரு சக்கர வியோகத்தில் நம்மை சிக்க வைத்து விடுகிறார்கள். நம்பிக்கை என்பது ஒரு மெல்லிய நூல். அது ஒரு முறை அறுந்துவிட்டால் அதை மீண்டும் சேர்ப்பது மிகவும் கடினம். வாழ்க்கையில் நாம் நம்முடையவர்கள் என்று கருதுபவர்கள், நாம் சார்ந்திருப்பவர்கள், அவர்களே சில சமயங்களில் நம் நம்பிக்கையை உடைப்பதற்கு காரணமாகி விடுகிறார்கள். இந்த நம்பிக்கை எந்த உறவிலும் இருக்கலாம். நட்பில், காதலில், குடும்பத்தில் அல்லது ஒரு தொழில்முறை உறவில்.
நாம் முழு மனதுடன் ஒருவரை நம்புகிறோம். அவர்களை நம் உலகின் ஒரு பகுதியாக ஆக்குகிறோம். நம் இன்ப துன்பங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் அவர்களே அந்த நம்பிக்கையை உடைக்கும் போது அது வாழ்க்கையின் மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைகிறது. ஆனால் அத்தகையவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அகற்றிவிடும்போது உங்கள் கவனம் உங்கள் உண்மையான நண்பர்கள், உங்கள் குடும்பம் மற்றும் உண்மையாக உங்களைப் பற்றி கவலைப்படுபவர்கள் மீது குவிகிறது. எந்த சுயநலமும் இல்லாமல் உங்களுடன் நிற்கும், உங்கள் நல்லது கெட்டது இரண்டிலும் உங்களை கைவிடாதவர்கள். உங்கள் ஆற்றல் சரியான நபர்களை நோக்கி பாயும்போது உங்கள் உறவுகள் இன்னும் வலுவடைகின்றன. மேலும் நீங்கள் உண்மையான மகிழ்ச்சியை உணர்கிறீர்கள். சுயநலவாதிகளிலிருந்து விலகி இருப்பதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இப்போது நீங்கள் ஒவ்வொரு கணமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. யார் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள், யார் உங்களுக்கு எதிராக சதி செய்கிறார்கள், யார் உங்களை பயன்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டியதில்லை. உங்கள் இலக்குகள், உங்கள் கனவுகள், உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் உங்கள் ஆன்ம அமைதி போன்ற உண்மையில் முக்கியமான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு கற்பிப்பது இதுதான். வாழ்க்கையில் நேர்மையான, உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையை கொண்டு வரும் நபர்களுக்கு மட்டுமே இடம் கொடுங்கள். சுயநல மற்றும் வஞ்சகர்களிலிருந்து நீங்கள் எவ்வளவு தூரம் விலகியிருக்கிறீர்களோ அவ்வளவு அமைதியாகவும் உங்கள் வாழ்க்கை இருக்கும். உண்மையான ஆனந்தம் வெளியுலகில் இல்லை, உங்கள் உள் அமைதியில் உள்ளது. நீங்கள் உங்களை சுற்றியுள்ள சரியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் வரை இந்த அமைதியை பெற முடியாது. எனவே நீங்கள் உண்மையிலேயே மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கையை விரும்பினால், முதலில் யார் உங்கள் உண்மையான நலம் விரும்பி, யார் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதை அடையாளம் காணுங்கள். உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்துபவர்கள், உங்கள் உணர்வுகளை புறக்கணிப்பவர்கள், உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையை கொண்டு வருபவர்கள் ஆகியோரை உங்களை விடவும் விலக்கிவிடுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யும்போதுதான் நீங்கள் எப்போதும் விரும்பிய ஆனந்தத்தை பெறுவீர்கள். தன்னில் மாற்றம் கொண்டுவர துணிபவனே தன் விதியை மாற்ற முடியும். இவ்வுலகில் காலத்தின் அனுசரித்து தங்களை மாற்றிக்கொள்ள தெரிந்தவர்களே வெற்றி பெறுகிறார்கள். தங்கள் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தங்களை திருத்திக் கொள்பவர்கள் ஒருபோதும் தோற்கடிக்கப்படுவதில்லை. எந்த ஒரு தனிப்பட்ட சுயநலமும் இல்லாமல் மற்றொருவரின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் தருணங்களில் உண்மையான மகிழ்ச்சி மறைந்துள்ளது. செல்வமும் தற்காலிகமானவை. ஆனால் நீங்கள் ஒருவரின் இதயத்தை வென்றுவிட்டால் அந்த உணர்வு எப்போதும் உங்களுடன் இருக்கும். யாராவது உங்கள் நற்குணத்தை தவறாக பயன்படுத்தினால் உங்கள் நற்குணத்தை கைவிடாதீர்கள். மாறாக அத்தகையவர்களிலிருந்து உங்களை விலக்கிக் கொள்ளுங்கள்.
எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. சரியான நபர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் வலியை வார்த்தைகள் இல்லாமல் புரிந்து கொள்பவர்களே உங்கள் உண்மையான உறவினர்கள். நீங்கள் வெற்றி பெறும்போது உலகம் உங்களுடன் இருக்கும். ஆனால் உங்கள் கடினமான காலங்களில் உங்களுடன் இருப்பவர்களே உங்கள் உண்மையான உறவுகள். உங்களை ஒருபோதும் மற்றவர்களிடம் ஒப்பிடாதீர்கள். ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் பிரகாசிக்கின்றன, ஆனால் தத்தமது நேரத்தில். ஒவ்வொருவரின் வாழ்க்கைக்கும் அதன் சொந்த வேகம் ஒன்று. உங்களுக்காக சரியான நேரத்தில் விதிக்கப்பட்டதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் எண்ணங்களே உங்கள் உண்மையான சக்தி. நீங்கள் நேர்மறையாக சிந்தித்தால் சிரமங்களும் வாய்ப்புகளாக மாறும். ஆனால் நீங்கள் எதிர்மறையாக நினைத்தால் சிறந்த வாய்ப்புகளும் உங்களை பயமுறுத்தும். எனவே உங்கள் சிந்தனையை வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் அதுதான் உங்களை முன்னோக்கி அழைத்துச் செல்லும். உங்களுக்கு உள் அமைதியை தராத எதையும் விட்டுவிடுவதுதான் சரி. அது ஒரு பழக்கமாக இருந்தாலும், ஒரு உறவாக இருந்தாலும், அல்லது ஒரு பழைய நினைவாக இருந்தாலும் சரி. அது உங்களை துன்புறுத்துகிறது என்றால் அதை விட்டுவிடுங்கள். நீங்கள் பழைய விஷயங்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் வரை புதியது உங்கள் வாழ்க்கையில் நுழைய முடியாது. தோல்வியின் வலியை அனுபவித்தவனே வெற்றியின் உண்மையான சுவையை அறிவான். உழைக்காமல் முன்னேற விரும்புபவர்கள் வெகு தூரம் செல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக கருதுபவர்களே எதிர்காலத்தில் மிகவும் வெற்றிகரமானவர்களாக இருப்பார்கள். ஒருவரின் இதயத்தில் வலுக்கட்டாயமாக இடம் பிடிக்க முயற்சிக்காதீர்கள். ஒருவர் உங்களை மதிக்கிறார் என்றால் அவர் தானாகவே உங்களுக்கு தன் வாழ்க்கையில் இடம் கொடுப்பார். வலுக்கட்டாயமாக உருவாக்கப்பட்ட உறவுகள் ஒருபோதும் நிலைத்திருக்காது. எனவே உங்கள் மதிப்பை அறியாதவர்களிடமிருந்து உங்களை விலக்கிக் கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் தன்னை அமைதியாக வைத்துக் கொள்ளக்கூடியவனிடமே உண்மையான சக்தி இருக்கிறது. கோபமும் ஆத்திரமும் யாரையும் பலவீனப்படுத்தலாம். ஆனால் பொறுமையை கடைபிடித்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பவனே உண்மையான வெற்றியாளன். நீங்கள் உங்களுக்கு துணை நின்றால் மட்டுமே வாழ்க்கை உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் உங்களை பலவீனமானவர் என்று கருதினால் உலகமும் உங்களை பலவீனமானவராகவே கருதும். ஆனால் நீங்கள் உங்களை நம்பும்போது யாராலும் உங்களை தோற்கடிக்க முடியாது. கடினமான காலங்களிலும் சிரிக்கத் தெரிந்தவனை யாராலும் உடைக்க முடியாது. சவால்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் வருகின்றன. ஆனால் ஒவ்வொரு சவாலையும் புன்னகையுடன் எதிர்கொள்பவனே இறுதியில் வெற்றி பெறுகிறான். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயற்சிக்காதீர்கள், ஏனென்றால் அது ஒருபோதும் சாத்தியமில்லை.
மக்கள் தாங்கள் பார்க்க விரும்புவதை பார்ப்பார்கள், அவர்கள் புரிந்து கொள்ள விரும்புவதை புரிந்து கொள்வார்கள். எனவே உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களால் உங்களை துன்புறுத்திக் கொள்ளாதீர்கள். பணத்தால் சுகபோகங்களை மட்டுமே வாங்க முடியும், அமைதியையும் அன்பையும் வாங்க முடியாது. உங்களிடம் உண்மையான உறவுகளும் அமைதியான இதயமும் இருந்தால் நீங்கள் உலகின் மிகப்பெரிய பணக்காரர். ஏனென்றால் உண்மையான மகிழ்ச்சி பணத்தால் அல்ல, மன திருப்தியால் வருகிறது. தன் பலவீனத்தை தன் பலமாக மாற்ற தெரிந்தவனே வாழ்க்கையை வாழ்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதேனும் ஒரு பலவீனம் உண்டு. ஆனால் தன் பலவீனங்களையும் தனக்கு சாதகமாக மாற்ற கற்றுக்கொள்பவனே முன்னேறுகிறான்.
நீங்கள் எப்போதும் நேற்றைய தினத்திலேயே வாழ்ந்தால் இன்றைய ஆனந்தத்தை உணர முடியாது. கடந்து போனதை மாற்ற முடியாது, ஆனால் முன்னால் இருப்பதை சிறப்பாக செய்ய முடியும். எனவே கடந்த காலத்தை விட்டுவிட்டு நிகழ்காலத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் மாறினாலும் நிலைத்திருப்பதே உண்மையான உறவு. நல்ல நேரத்தில் மட்டும் சாத்து கொடுப்பவர்கள் உறவுகள் அல்ல, ஒப்பந்தங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுடன் நிற்பவர்களே உண்மையான உறவுகள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், சமூகத்தின் பயத்தால் உண்மையை கைவிடுபவன், உலக நிந்தனைக்கு பயந்து அநீதியை ஏற்றுக்கொள்பவன் மெல்ல மெல்ல தன் இருப்பையே இழந்து விடுகிறான். சமூகம் தனக்கு சரியென்று தோன்றுவதையும் தன் வசதிக்கேற்ப இருப்பதையும் மட்டுமே எப்போதும் சொல்லும். ஆனால் நீங்கள் உண்மையானது, தர்மத்தின் பாதையில் உள்ளது, உங்கள் மனசாட்சி ஏற்றுக்கொள்வது எதுவோ அதைத்தான் செய்ய வேண்டும். நாம் உண்மையை மறைத்தால் அல்லது அநீதிக்கு தலைவணங்கினால் நாம் அதர்மத்தை ஊக்குவிக்கிறோம், நமது கோழைத்தனத்தையே வெளிப்படுத்துகிறோம். பல முறை நாம் சரியாக இருந்தும் எது உண்மை எது பொய் என்று தெரிந்தும் சமூகத்தின் பயத்தாலும் மக்களின் விமர்சனத்தாலும் மௌனமாகி விடுகிறோம். நாம் உண்மையை சொன்னால் அல்லது ஏதேனும் முறையற்ற செயலை எதிர்த்தால் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்கிறோம். அவர்கள் நம்மை ஏளனம் செய்வார்கள், நம்மை தனியாக விட்டுவிடுவார்கள் அல்லது நமக்கு எதிராக சதி செய்வார்கள். ஆனால் இந்த பயமே நம்மை பொய்யின் முன் தலைவணங்கச் செய்து நமது மனோபலத்தை குறைக்கிறது. நாம் மௌனமாக இருக்கும்போது நம்மை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தையும் தவறான திசையில் கொண்டு செல்கிறோம். நாம் அநீதிக்கு நமது மௌன சம்மதத்தை வழங்குகிறோம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் அவனது முடிவுகளின் விளைவாகும். உங்கள் முடிவுகளை மற்றவர்களின் கூற்றுப்படி எடுத்தால், மற்றவர்களின் சம்மதத்தை நம்பியிருந்தால் உங்கள் வாழ்க்கையும் உங்களுடையதாக இருக்காது. அது மற்றவர்களால் இயக்கப்படும். நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களை மற்றவர்களின் எடைப்பார்ப்புகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டால் நீங்கள் உங்கள் சொந்த கனவுகளுக்கு எதிராக நிற்கிறீர்கள். உங்கள் அடையாளத்தை பேணுவதே மிக பெரிய வெற்றி. அதுவே உண்மையான சுயமரியாதை.
சில நேரங்களில் மக்கள் உங்களை டீகரேஜ் செய்ய முயற்சிப்பார்கள், உங்கள் திறமைகளை கேள்வி கேட்பார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சூரியனை தூசியால் மறைக்க முடியாது. காலம் எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தி உண்மையை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் உங்கள் உண்மையை உறுதியாக பிடித்துக்கொண்டு உங்கள் பாதையில் தொடர்ந்து செல்லுங்கள். உங்கள் சுயமரியாதையின் மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் வேறு யாரும் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். தன்னை மதிப்பவனே பிறரை மதிக்க முடியும். சுயமரியாதையே அனைத்து நற்பண்புகளுக்கும் அடித்தளம். உங்களை நிரூபிக்க நீங்கள் மற்றவர்களின் ஒப்புதலை நம்பியிருந்தால் உங்கள் சக்தியை இழந்து விடுவீர்கள். உண்மையான சக்தி உள்ளிருந்து வருகிறது, தன்னம்பிக்கையிலிருந்து வருகிறது, வெளியிலிருந்து அல்ல. எல்லோரையும் பின்பற்றுபவன் ஒரு நாள் தன் குரலையும் தன் சுதந்திர சிந்தனை திறனையும் இழந்து விடுகிறான். உங்கள் எண்ணங்களில் உறுதியாக இருந்தால் மக்கள் தானாகவே உங்கள் பேச்சை கேட்பார்கள், உங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
தன் கொள்கைகளில் நிலையாக இருப்பவன், தன் விழுமியங்களின்படி வாழ்பவன் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாகிறான். தங்கள் வழியை தாங்களே உருவாக்குபவர்கள், நிலை பெற்ற மரபுகளிலிருந்து விலகிச் செல்பவர்களை உலகம் பின்பற்றுகிறது. நீங்கள் சரியாக இருந்தால் தர்க்கத்திற்கு அவசியமில்லை. உங்கள் செயல்களால் பதிலளித்து உங்கள் சாதனைகளால் உங்கள் கருத்தை நிரூபியுங்கள். காலம் தானாகவே உங்கள் பக்கம் நிற்கும். ஒரு வியாபாரி வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க அல்லது அதிக லாபம் ஈட்ட மலிவான மற்றும் தரம் குறைந்த பொருட்களை விற்றால், அவற்றில் கலப்படம் செய்தால் அல்லது பொய் சொன்னால், ஆரம்பத்தில் மக்கள் அவனிடம் பொருட்களை வாங்கலாம். அவனுக்கு தற்காலிக லாபம் கிடைக்கலாம். ஆனால் மெதுவாக அவனது பொருட்களில் தரமில்லை என்றும் அவன் நம்பிக்கைக்குரியவன் அல்ல என்றும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் அவனை மதிப்பதை நிறுத்திவிடுவார்கள். அவனது வியாபாரம் அழிந்துவிடும். ஆனால் எப்போதும் சிறந்த பொருட்களை விற்கும் நேர்மையாக செயல்படும் வியாபாரியிடம் வாடிக்கையாளர்கள் குறைவாக இருந்தாலும் அல்லது லாபம் குறைவாக இருந்தாலும் மக்கள் அவனது நேர்மையையும் சுயமரியாதையையும் அங்கீகரிக்கிறார்கள். அவர்கள் அவனை நம்புகிறார்கள். அவனது வியாபாரம் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். சுயமரியாதை வெளியிலிருந்து வருவதில்லை, உள்ளிருந்து வருகிறது. நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளும்போது, உங்கள் பலத்தையும் பலவீனங்களையும் திரித்தறியும் போது, உண்மைக்காக நிற்கும்போது உங்கள் சுயமரியாதை வலுப்பெறுகிறது. எல்லோருடைய பேச்சை கேட்டு மாறிக்கொள்பவர்கள், தங்களுக்கு சொந்த கருத்துக்கள் இல்லாதவர்கள், மற்றவர்களின் ஆம் என்று சொல்பவர்கள் ஆகியோரை யாரும் கம்பீரமாக எடுத்துக்கொள்வதில்லை. அவர்களுக்கு யாரும் மரியாதை கொடுப்பதில்லை. ஆனால் தங்கள் கருத்துக்களிலும் விழுமியங்களிலும் உறுதியாக இருப்பவர்கள், தங்கள் மனசாட்சியின் குரலை கேட்பவர்கள் உயரங்களை அடைகிறார்கள், சமூகத்தில் மரியாதை பெறுகிறார்கள்.
எனவே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், சுயமரியாதையை விட மேலானது எதுவுமில்லை. நீங்கள் உங்களை மதிக்கவில்லை என்றால் வேறு யாரும் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்கள் சுயமரியாதையை உங்கள் மிகப்பெரிய சொத்தாக கருதி அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், பொய் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக தோன்றினாலும் அது உண்மையின் முன் தோற்கடிக்கப்படுகிறது. மக்கள் எண்ணிக்கையின் பலத்தை பார்த்து பயப்படும் போது, பொய்யின் பக்கம் அதிக மக்களும் அதிக வளங்களும் இருப்பதை காணும்போது, உண்மையின் சக்தி தனியாகவே பொய்யின் கூட்டத்தை தோற்கடிக்க முடியும் என்பதை அவர்கள் மறந்துவிடுகிறார்கள். பல முறை முறையற்ற செயல்களை செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் இருப்பதாகவும் அவர்களின் சக்தி அதிகமாகவும் இருப்பதாகவும் தோன்றுகிறது. சுற்றிலும் வஞ்சகம், சூழ்ச்சி, பேராசை ஆகியவின் சாம்ராஜ்யம் உள்ளது. ஆனால் இது ஒரு மாயை, இது மாயையின் ஒரு விளையாட்டு. உண்மையின் சக்தி அதன் உண்மையிலும் அதன் பவித்திரத்திலும் உள்ளது, எண்ணிக்கையிலோ அல்லது வளங்களிலோ இல்லை. ஒரு விளக்கை பாருங்கள். அடர்ந்த இருள் இருக்கும்போது ஒரு சிறிய விளக்கு கூட எல்லாவற்றையும் ஒளிரச் செய்கிறது. இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் ஒரு சிறிய விளக்கு அதை அழிக்க முடியும், அதை அகற்ற முடியும். மக்கள் எண்ணிக்கையின் பலத்தை பார்த்து பயப்படும் போது, பொய்யின் பக்கம் அதிக மக்களும் அதிக வளங்களும் இருப்பதை காணும்போது, உண்மையின் சக்தி தனியாகவே பொய்யின் கூட்டத்தை தோற்கடிக்க முடியும் என்பதை அவர்கள் மறந்துவிடுகிறார்கள். பல முறை முறையற்ற செயல்களை செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகவும் இருப்பதாகவும் அவர்களின் சக்தி அதிகமாக இருப்பதாகவும் தோன்றுகிறது. சுற்றிலும் வஞ்சகம், சூழ்ச்சி, பேராசை ஆகியவின் சாம்ராஜ்யம் உள்ளது. ஆனால் இது ஒரு மாயை, இது மாயையின் ஒரு விளையாட்டு. உண்மையின் சக்தி அதன் உண்மையிலும் அதன் பவித்திரத்திலும் உள்ளது, எண்ணிக்கையிலோ அல்லது வளங்களிலும் இல்லை. ஒரு விளக்கை பாருங்கள். அடர்ந்த இருள் இருக்கும்போது ஒரு சிறிய விளக்கு கூட எல்லாவற்றையும் ஒளிரச் செய்கிறது. இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் ஒரு சிறிய விளக்கு அதை அழிக்க முடியும், அதை அகற்ற முடியும்.
அதேபோல் உலகில் முறையற்ற செயல்களை செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது, அதர்மத்தின் சாம்ராஜ்யம் பரவுவதாக தோன்றும் போதும், ஒரு உண்மையான மனிதன், உண்மையின் மீது உறுதியாக நிற்கும் ஒரு மனிதன் முழு அமைப்பையும் மாற்றி ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு புதிய திசையை கொடுக்க முடியும். கற்பனை செய்து பாருங்கள், ஒரு நதி உயரமான மலையிலிருந்து உற்பத்தியாகிறது. அதன் நீர் மிகவும் தெளிவானது, தூய்மையானது, பவித்திரமானது. ஆனால் அது ஆக வந்தும் போது, சமவெளிகளில் நுழையும் போது அதில் அசுத்தமான சாக்கடைகளும் நகரங்களின் குப்பைகளும் கலக்கின்றன. அது இப்போது தானும் அழுக்காகிவிடும், தன் பவித்திரத்தை அழிந்துவிடும் என்று நினைக்கிறது.
ஆனால் அது விஷாலமான கடலில் கலக்கும்போது அதன் அசுத்தங்கள் அனைத்தும் நீங்கி அது மீண்டும் தூய்மையாகிறது. அதன் பவித்திரத்தை அக்குண்ணமாக இருக்கிறது. உண்மையின் பாதையும் அப்படிதான். அது கடினமானது. அதில் பல அசுத்தங்களும் தடைகளும் சேர்க்க முயற்சிக்கப்படுகிறது. ஆனால் அதன் பவித்திரையும் சக்தியும் இறுதியில் வெற்றி பெறுகின்றன. மழையின் சிறிய துளிகள் சேரும்போது அவை கலந்து ஒரு விஷாலமான கடலை உருவாக்குகின்றன. உண்மையும் அப்படிதான். ஆரம்பத்தில் அது தனியாகவும் பலவீனமாகவும் தோன்றுகிறது. ஆனால் மெதுவாக அதன் சக்தி வெளிப்படும் போது மக்கள் அதனுடன் சேர்கிறார்கள், அதற்கு ஆதரவளிக்கிறார்கள். அது ஒரு தோற்கடிக்க முடியாத சக்தியாக மாறுகிறது. பல முறை பொய்யை மீண்டும் மீண்டும் உரத்த குரலில் பிரச்சாரப்படுத்தினால் அது உண்மை போல் தோன்றும் என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் கவனியுங்கள், தோன்றுவதும் உண்மையில் இருப்பதும் இரண்டு விண்ண விஷயங்கள். பொய்யை எவ்வளவு பரப்பினாலும் அல்லது எவ்வளவு கவர்ச்சிகரமானதாக மாற்றினாலும் அது ஒருபோதும் உண்மையாக மாறாது. சூரியன் இரவு என்று ஒருவர் சொன்னால், லட்சக்கணக்கான மக்கள் அதையே சொன்னால் அது உண்மையாகிவிடுமா? இல்லை. சூரியன் சூரியனாகவே இருக்கும். அதன் இயல்பு மாறாது. உண்மையின் ஒளியை பொய்யின் உரையால் மூட முடியாது, அதை அடக்க முடியாது. எனவே நீங்கள் ஒரு சரியான விஷயத்திற்காக நிற்கும்போது, உண்மையின் பாதையில் செல்லும்போது, உலகம் முழுவதும் உங்களுக்கு எதிராக இருப்பதாக உணரும்போது, நீங்கள் தனியாகிவிட்டதாக உணரும்போது பயப்படாதீர்கள். உங்கள் நம்பிக்கையை தளர விடாதீர்கள். நீங்கள் உறுதியாக இருந்தால், உங்கள் உண்மையை உறுதியாக பற்றி கொண்டால், மெதுவாக மக்கள் உங்கள் உண்மையை உணர்வார்கள். முன்பு உங்களை எதிர்த்தவர்கள், உங்களை ஏளனம் செய்தவர்கள் கூட மனதளவில் நீங்கள் சொல்வது சரிதான் என்பதை ஏற்றுக்கொள்வார்கள். அல்லது ஒருவேளை அவர்களே அதை ஒப்புக்கொள்வார்கள். தவறானவர்களின் கூட்டம் எப்போதும் பெரியதாக தெரிகிறது, அதன் சத்தம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதன் அண்டம் நிச்சயம் ஒரு நீர்க்குமிழியின் அந்தம் நிச்சயம் போல. உண்மைக்கு காலம் பட்டலாம், அதன் சோதனை நடக்கலாம், ஆனால் அதன் வெற்றி நிச்சயம். சத்தியமேவ ஜெயதே. ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார், இந்த உலகில் எவ்வருரும் அவரவர் புரிதல், அனுபவம், கண்ணோட்டம் ஆகியவற்றிலிருந்து பேசுகிறார்கள். அனைவரின் அறிவும் ஹாஞ்சிக்குட்பட்டது. அனைவருக்கும் அவரவர் முன்விதிகள் உண்டு. நீ எல்லோருடைய பேச்சையும் கேட்கத் தொடங்கினால், எல்லோருடைய அறிவுரையிலும் நடக்கத் தொடங்கினால், நீ உன் பாதையிலிருந்து விலகி விடுவாய். நீ குழப்பமடைவாய், ஒருபோதும் உன் இலக்கை அடைய மாட்டாய். எனவே எல்லோருடைய பேச்சையும் கேள். அறிவு எங்கிருந்து கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்.
ஆனால் முடிவை உன் மனசாட்சியின் அடிப்படையில் எடு. உன் புத்தியை பயன்படுத்து. ஏனென்றால் உன் செயல்களின் விளைவை நீயே அனுபவிக்க வேண்டும், வேறு யாரும் அல்ல. உன் வெற்றிக்கும் தோல்விக்கும் நீயே பொறுப்பு. வாழ்க்கையில் பலர் அறிவுரை கூறுவார்கள். உன் பெற்றோர், உன் நண்பர்கள், உன் குருஜனங்கள், உன் நலம் விரும்பிகள். இப்படி செய், இதில் லாபம் இருக்கிறது என்று கேவ் சொல்வார். அல்லா செய்யாதே, அதில் நஷ்டம் இருக்கிறது என்று கேவ் சொல்வார். ஆனால் எல்லோருடைய அறிவுரையும் உனக்கு சரியாக இருக்கும் என்று அவசியமில்லை. ஒரு மாலுமி கடலில் இருக்கும்போது கரையில் நிற்பவர்கள் அவனை பல்வேறு திசைகளில் செல்லச் சொல்வது போல, அங்கு செல், அங்கே மீன்கள் அதிகம் என்று ஒருவன் சொல்வான். இந்த திசையை போகாதே, அங்கே தண்ணீர் ஆழமானது, புயல் வரும் ஆபாயம் உண்டு என்று இன்னொருவன் சொல்வான். ஆனால் எல்லோருடைய அறிவுரையும் உனக்கு சரியாக இருக்கும் என்று அவசியமில்லை. ஒரு மாலுமி கடலில் இருக்கும்போது கரையில் நிற்பவர்கள் அவனை பல்வேறு திசைகளில் செல்லச் சொல்வது போல, அங்கு செல், அங்கே மீன்கள் அதிகம் என்று ஒருவன் சொல்வான். இந்த திசையை போகாதே, அங்கே தண்ணீர் ஆழமானது, புயல் வரும் ஆபாயமுண்டு என்று இன்னொருவன் சொல்வான். அந்த மாலுமி எல்லோருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டே இருந்தால் அவன் ஒருபோதும் தன் இலக்கை அடைய மாட்டான். கடலின் நடுவே அலைந்து திரிவான். தன் படகு எப்படி செல்கிறது, காற்றின் திசை என்ன, அலைகள் எப்படி இருக்கின்றன, எந்த திசை சரியானது என்பது அவனுக்குத்தான் தெரியும். தன் அனுபவத்தையும் அறிவையும் நம்ப வேண்டும். அதேபோல் நீயும் உன் வாழ்க்கையின் திசையை நீயே தீர்மானிக்க வேண்டும். மக்கள் உன்னை முழுமையாக அறிய முடியாது. உன் மனதின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாது. உன் சூழ்நிலைகள், உன் சிரமங்கள், உன் திறமைகள், உன் கனவுகள் இவையெல்லாம் உனக்கு மட்டுமே தெரியும், அல்லது உன் பரமாத்மாவுக்கு தெரியும். எனவே எல்லோரிடமும் கேள், எல்லாரிடமிருந்தும் கற்றுக்கொள். ஆனால் இறுதி முடிவை உன் இதயத்தாலும் மூளையாலும் எடு. உன் மனசாட்சியின் குரலை கேட்டு எடு. ஒரு விவசாயி இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவன் மற்றவர்களின் அறிவுரையின் பேரில் விவசாயம் செய்தால், இப்போது பாசனம் செய் என்று ஒருவன் சொன்னால், இப்போது செய்யாதே என்று இன்னொருவன் சொன்னால், இந்த விதையை நடு என்று ஒருவன் சொன்னால், அந்த உரத்தை போடு என்று இன்னொருவன் சொன்னால், அவன் பயிர் அழிந்து போகலாம். விவசாயிக்கு தன் நிலம் எப்படி இருக்கிறது, வானிலை எப்படி இருக்கிறது, எப்போது விதைக்க வேண்டும், எப்போது பாசனம் செய்ய வேண்டும், எப்போது களை எடுக்க வேண்டும், எப்போது அறுவடை செய்ய வேண்டும் என்பதை தானே புரிந்து கொள்ள வேண்டும். அவன் தன் அனுபவத்தையும் புரிதலையும் நம்ப வேண்டும். இன்னொரு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். நீ ஒரு அடர்ந்த காட்டில் இருக்கிறாய், வழியை தவறவிட்டு விட்டாய்.
பலர் உனக்கு பல்வேறு வழிகளை கூறுகிறார்கள். அந்த வழியில் பள்ளம் இருக்கிறது, போகாதே என்று ஒருவன் சொல்கிறான். இது குறுக்கு வழி, சீக்கிரம் போய்விடலாம் என்று இன்னொருவன் சொல்கிறான். நீ யோசிக்காமல், உன் புத்தியை பயன்படுத்தாமல் யார் சொன்னாலும் கேட்டால் அந்த வழி தவறாக இருக்கக்கூடும். நீ முதலில் உன் நிலையை புரிந்து கொள்வதுதான் மிக சிறந்தது. உன்னிடம் இருக்கும் வளங்களை பார். ஏதாவது வரைபடம் இருந்தால் அதை பார். சூரியனின் திசையை பார். பிறகு நன்கு சிந்தித்து உன் மனசாட்சியின்படி வழியை தேர்ந்தெடு. மக்கள் தங்கள் அனுபவத்திலிருந்து பேசுகிறார்கள், தங்கள் புரிதலிலிருந்து பேசுகிறார்கள். ஆனால் உன் வாழ்க்கையின் அனுபவத்தை நீயே பெற வேண்டும். எல்லோருடைய பேச்சையும் கேட்பது, எல்லோருடைய பின்னும் செல்வது என்பது உன் வழியை இழப்பது, உன் அடையாளத்தை இழப்பது.
ஆனால் நீ உன் இதயத்தின் குரலை கேட்டால், உன் மனசாட்சியை பயன்படுத்தினால், உன் புத்தியை விழித்திருக்கச் செய்தால், நீ சரியான முடிவை எடுக்க முடியும், சரியான வழியை தேர்ந்தெடுக்க முடியும். நினைவில் கொள், சரி தவறை திரித்தறிவது உன் கடமை. மக்கள் தங்கள் அபிப்பிராயங்களையும் சூச்சனைகளையும் மட்டுமே கொடுப்பார்கள். ஆனால் நீ ஏ தாரியை எஞ்சுக்கோவாலோ, ஏ திசையில் வெள்ளாலோ நீயே தீர்மானிக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கை படகின் மாலுமி நீயே. இன்று உன்னிடமிருக்கும் பொருட்களுக்கு மரியாதை கொடுக்க கற்றுக்கொள். ஏனென்றால் யாருக்கு தெரியும், நாளை அவை இல்லாமல் போகலாம். பொருட்கள் நம்மை விட்டு விலகும் போதுதான் அவற்றின் முக்கியத்துவம் நமக்கு புரிகிறது. சகஜமாக கிடைப்பதை நாம் மதிக்காதது மனித இயல்பு. ஒருவர் திடீரென மாறிவிடும்போது அவர் எப்போதும் அப்படிதான் இருந்தார், அவரை அடையாளம் காண்பதில் நாம் தவறு செய்து விட்டோம், அல்லது சூழ்நிலைகள் அல்லது ஏதேனும் சுயநலம் அவரை மாற்றிவிட்டது என்பது தெரிய வருகிறது. மனிதர்களை அடையாளம் காண்பதுதான் மிகவும் கடினமான செயல். மக்கள் பெரும்பாலும் தங்களை காட்டிக்கொள்வது போல் இருப்பதில்லை. உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் உன் நலனை விரும்புபவர்களாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. பலமுறை மக்கள் தங்கள் சிந்தனைக்கு எது சரியோ, தங்கள் சுயநலத்திற்கு எது அனுகூலமோ அதைத்தான் உன்னை ஆக்க விரும்புகிறார்கள். அவர்கள் உன் மௌலிக தன்மையை அழிக்க விரும்புகிறார்கள். உன் சிந்தனை, உன் முடிவெடுக்கும் திறன் மீது வேறு யாருக்கும் அதிகாரம் இல்லாத போதுதான் உண்மையான சுதந்திரம். ஒருவன் உன் வலியை புரிந்து கொள்ளாத போது வேதனை குறைவதில்லை. ஏனென்றால் எல்லோருடைய இதயமும் உன்னை போல் இருப்பதில்லை, எல்லோருடைய உணர்வுகளும் உன்னை போல் இருப்பதில்லை. சில காயங்கள் அனுபவிக்க மட்டுமே முடியும், அவற்றை வார்த்தைகளால் வியக்தப்படுத்த முடியாது, அவற்றை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஒருவன் உன் வாழ்க்கையிலிருந்து சென்றுவிட்டால் அவர் ஒருபோதும் உன்னுடையவராக இருக்கவில்லை, அல்லது நீ அவரில்லாமல் வாழ முடியாது என்று அர்த்தமல்ல. சிலர் காலத்தின் ஒரு பகுதியாக மட்டுமே வருகிறார்கள், தங்கள் பங்கை செய்துவிட்டு செல்கிறார்கள். அவர்களுடன் பற்று வைக்காதே, அவர்களின் நினைவுகளில் பந்தியாகாதே.
நீ ஒருவருக்கு சகாயம் செய்யும் போது உன் மனதிற்குள் பார், ஆலோசித்துக்கொள். நீ உண்மையில் அவன் நன்மையை விரும்புகிறாயா, அல்லது உன்னை ஒரு நல்லவனாக காட்டிக்கொள்ள விரும்புகிறாயா, அல்லது அவனிடமிருந்து எதிர்காலத்தில் ஏதேனும் உதவி எதிர்பார்க்கிறாயா? நிஸ்வார்த்த பாவம், நிஷ்காம கர்மம் மிகச் சிலரிடம் மட்டுமே காணப்படுகிறது. நீ ஏதேனும் முறையற்ற செயல் செய்தால் யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அது முறையற்றதாகவே இருக்கும். ஒருவன் ஏகாந்தத்தில் யாரும் பார்க்காத போது வெளிப்படுத்தும் குணமே உண்மையான சரித்திரம். பரமாத்மா எல்லாம் பார்க்கிறான்.
ஒருவர் உனக்கு கெடுதல் செய்து காலம் அதனுக்கு தண்டனை கொடுத்தால் அது உனக்கான பழிவாங்கல் அல்லது உன் பிரார்த்தனையின் பலம் என்று அவசியமில்லை. ஒரு பக்ஷே நீ பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை என்பதை ஈஸ்வர் உனக்கு காட்ட விரும்பியிருக்கலாம். கர்ம சித்தாந்தம் அச்சலமானது. ஒவ்வொருவரும் தங்கள் கர்ம பலத்தை இங்கேயே அனுபவிக்க வேண்டும். ஒருவன் உன்னை அபத்தவாதி என்று சொன்னால் நீ அபத்தவாதி என்று அர்த்தமல்ல. உண்மையின் சக்தி மக்களின் நம்பகத்தை நம்பியிருப்பதில்லை, தன் சொந்த இருப்பை நம்பியுள்ளது. உண்மைக்கு யாருடைய பிரமாணமும் தேவையில்லை. ஒருவன் உன் மதிப்பை அறியவில்லை என்றால் நீ யோக்கியதை இல்லாதவன், மதிப்பு இல்லாதவன் என்று அர்த்தமல்ல. மக்கள் தரச்சுகா தங்களுக்கு எளிதாக கிடைக்கும் தாங்கள் மதிக்காத பொருட்களையே புறக்கணிக்கிறார்கள். நண்பர்களே, இந்த வீடியோவில் இவ்வளவுதான். இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்துவிட்டு கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா என்று எழுத மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற அறிவுபூர்வமான மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களை பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.